Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ அடுத்த 24 மணி நேரத்தில் பிரபஞ்சம் உங்களுக்கு தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். Protective from negative forces beyond your control. உங்களை தாக்கிக்கிட்டு இருக்க விஷயங்கள்லேருந்து உங்களை பாதுகாக்கிறாங்க, ஓகேவா? உங்களை சுற்றி ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி இருக்கலாம், இல்லைன்னா நெகட்டிவாக பண்ணக்கூடிய பர்சன்ஸ் இருக்கலாம், நெகட்டிவ் தாட்ஸ் உங்களுக்கு ஏற்படலாம், what ever maybe situation அப்படி இருக்கலாம், உங்களுக்கு ஏற்றதாக இல்லாமல் இருக்கலாம். பட் அதிலலாம் இருந்து உங்களை வந்து யூனிவர்ஸ் வந்துட்டு பாதுகாக்க போகிறாங்க. ஓகே, ஸோ ஆல்ரெடி பாதுகாத்துட்டு தான் இருக்காங்க. ப்ரொடெக்டட் ஃப்ரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு சொல்கிறாங்க. கவலைப்படாத, நான் வந்துட்டு பாதுகாத்துட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. Danger especially in money matters. So சில விஷயங்கள் வந்து மணி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் நம்பி மணியை கொடுத்துட்டு இருக்க வேண்டாம், ஓகேவா? So you should be careful. Tower, solid foundation, success with effort. அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு சக்ஸஸ் வந்து வரப்போகுது. அன்எக்ஸ்பெக்டடாக இந்த ஒரு மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியுது. ஸோ டவர் வந்திருக்கு. கண்டிப்பாக மேஜர் டிரான்ஸ்ஃபர்மேஷன், நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அற்புதமாக வந்துட்டு மாறி உங்களுக்கு சந்தோஷத்தை தரப்போகுது. Wow. Sexual union, honour the place in one another where you are one eternal soul, for there you will find true bliss. ஒருவருக்கு ஒருவருக்கு தேவையான ஒரு ஸ்பேஸை வந்து கொடுங்க. அந்த இடத்துல வந்துட்டு அது வந்து ஒரு பேர் ஆனந்தத்தை வந்து கொடுக்கும், ஓகேவா? ரிலேஷன்ஷிப்பில். Anything, one more. Freedom, அதே தான். There is nothing stopping you. The path is clear if you wanted to be. நீங்கள் வந்து என்ன டெசிஷன் எடுக்கணும் அப்படின்றது உங்களுடைய ஃப்ரீடம் தான் அப்படின்ற ஒரு ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து கொடுக்குறாங்க. ஓகே, நீங்கள் இது வந்து தனிமையில் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரம், அதை உங்களுடைய வளர்ச்சிக்காக வந்து பயன்படுத்திக்கோங்க. ஓகே, வேறு யார் மேலேயோ இல்லை வேறு எது மேலேயோ வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த டைமை உங்களுக்கு கொடுங்க அப்படின்னு யூனிவர்ஸ் வந்துட்டு சொல்கிறாங்க. One more message, completion. Wow, ஒரு உங்களுடைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஒரு கம்ப்ளீஷனுக்கு வரும்னு பார்க்க முடியுது. உங்களுடைய ப்ராஜெக்ட் ஏதாவது ஒர்க் பண்ணுறீங்கன்னா அப்படி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கம்ப்ளீஷனுக்கு வரப்போகுது, ஓகேவா? வாவ், நீங்கள் போட்ட எஃபர்ட்டுக்கான பலனை அனுபவிக்க போகிறீங்க அடுத்த 24.